myv3 ads உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று, அதாவது ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நாங்கள் வந்து எங்கள் சேலம் மாவட்டத்தில் இருக்க கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி வந்து நாங்கள் நின்றுட்டு இருந்து மனு கொடுத்துருக்கோம். எந்த மனு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ASHOK SRINITHIக்கு எதிராக நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். என்ன காரணத்துக்காக அப்படின்னா, எங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து ASHOK SRINITHI அவன் வந்து முற்றிலும் பாதிக்கிறதா சொல்லி நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். எங்கள் மாவட்டம் மட்டும் இல்லை, பல மாவட்டங்களில் பல இடங்களில் வந்து மனு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க ASHOK SRINITHIக்கு எதிராக. ஸோ நாங்களும் வந்து நேற்று போய் மனு கொடுத்துருக்கோம். அவங்க வந்து அவங்க தரப்புலேருந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு வந்து கூடிய விரைவில் நாங்கள் வந்து விசாரித்து நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ண தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்து எல்லோரும் சொல்கிறாங்க, மீடியாத்துறை, ஊடகத்துறை எல்லோரும் வந்து கம்பெனி சைட்லேருந்து எல்லோரும் ப்ரெஷர் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் எல்லோரும் போய் மனு கொடுக்குறாங்க. அப்போ அப்ளைன் வந்து அவங்களோட அப்ளைன் வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க, போய் கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்க. தயவு செஞ்சு அப்படி சொல்லாதீங்க. இது அது தப்பு, ரொம்ப தப்பு. ஏன்னா நாங்கள் எங்களுடைய விருப்பத்தின் பெயரில் தான் போய் நாங்கள் கேஸ் கொடுக்குறோம். ஏன்னா நாங்கள் வந்து myv three நம்பி வாழ்ந்துட்டு இருந்தோம், எங்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட்டுட்டு இருந்தது. ஸோ அந்த வாழ்வாதாரத்தை வந்து ASHOK SRINITHI வந்து கெடுக்கிறான். ஸோ அதனால் வந்து எங்கள் நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச முயற்சியை பண்ணுறோம் myv த்ரீக்கு பாசிட்டிவாக இதாகணும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் எங்களுடைய விருப்பத்தின் பேரில் தான் போய் நாங்கள் போய் மனு கொடுத்துட்ருக்கோம் எல்லோரும். ஸோ தயவு செஞ்சு யாரும் வந்து என்ன ப்ரெஷர் பண்ணியோ நாங்கள் வந்து எல்லோரும் கட்டாயப்படுத்தியெல்லாம் நாங்கள் வந்து மனு கொடுக்கல. ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. அதை புரிஞ்சிக்காமல் ஊடகத்துறை எல்லோரும் அவங்கவுங்களுக்கு ஒரு இதை சொல்லிகிட்ருக்கீங்க. ஸோ எங்களுடைய விருப்பத்தின் பேரில் தான் நாங்கள் வந்து இப்போ கேஸ் கொடுத்துட்ருக்கோம். எங்களுக்கு myv three ஆட்ஸ்லேருந்து ஒரு நல்ல தகவல் வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்கோம்.
சேலம் ஜோனில் இருக்கவங்களாம் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. myv three பற்றின எந்த ஒரு நியூஸாக இருந்தாலும் உடனுக்குடன் நம்ம யூடியூப் சேனலில்.